Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, க்ரீன் டீ குடிக்கும்போது இந்த தவறுகளை செய்யாதீங்க, இல்லைனா அது ஆபத்தை ஏற்படுத்திவிடும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். தற்போது மக்களிடையே க்ரீன் டீ குடிக்கும் பழக்கம் அதிகரித்து விட்டது. குறிப்பாக உடல் எடையை குறைக்க நினைப்போர் தங்களின் தினசரி உணவில் கிரீன் டீயை சேர்த்து வருகிறார்கள். சொல்லப்போனால் க்ரீன் டீ மிகவும் ஆரோக்கியமான ஒரு பானமாக கருதப்படுகிறது. இந்த கிரீன் டீயை குடித்தால் உடல் எடை குறைவதோடு உடலில் உள்ள நச்சுக்களும் வெளியேறிவிடும். பெரும்பாலும் கிரீன் டீயை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றிலும் மாலை வேளையிலும் குடிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனால் கிரீன் டீயை குடிக்கும் பலர் தங்களை அறியாமலேயே ஒரு சில தவறுகளையும் செய்கிறார்கள். அந்த தவறுகளால் கிரீன் டீயினால் கிடைக்க இருக்கும் நற்பலன்களுக்கு பதிலாக கெடு பலன்களையே பெறக்கூடும். இப்போது இந்த கிரீன் டீயை குடிப்போர் அந்த கிரீன் டீயால் அதிகபட்ச பலன்களை பெற விரும்பினால் அந்த பானம் குடிக்கும்போது செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவைகள் குறித்து தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். கிரீன் டீயை மிகவும் சூடாக இருக்கும்போது குடிக்காதீர்கள். மேலும் சிலர் இந்த கிரீன் டீயை தயாரிக்கும் போது அதை நீண்ட நேரம் கொதிக்க வைப்பார்கள். ஆனால் அப்படி அதிக நேரம் கொதித்தால் க்ரீன் டீ அதன் சுவையை இழந்துவிடும். பின் அந்த டீ குடிக்கவே மோசமாக இருக்கும். அதோடு கிரீன் டீயை மிகவும் சூடாக குடித்தால் அதன் விளைவாக நாக்கில் காயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கிரீன் டீயின் சுவையை சுவைக்க விரும்பினால் அதை வெதுவெதுப்பான நிலையில் குடியுங்கள். உணவு உண்ட உடனேயே கிரீன் டீயை குடிக்கக்கூடாது. சிலர் உடல் எடையை குறைக்க வேண்டும் என்பதற்காக உணவு உண்டதுமே ஒரு கப் கிரீன் டீயை குடிப்பார்கள். ஆனால் அப்படி அறவே செய்யக்கூடாது. இல்லாவிட்டால் அது செரிமான செயல்முறையில் இடையூறை ஏற்படுத்திவிடும். எனவே எப்போதும் உணவு உண்ட உடனேயே க்ரீன் டீ குடிக்காமல் ஒரு மணி நேரம் கழித்து குடியுங்கள். பலரும் க்ரீன் டீ தயாரிக்கும் போது க்ரீன் டீ இலைகளை நீண்ட நேரமே சுடுநீரில் ஊற வைத்து பின்பு வடிகட்டி குடிப்பார்கள். நீண்ட நேரம் நீரில் க்ரீன் டீ இலைகள் ஊறினால் டீயில் சத்துக்கள் அதிகம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அதுதான் தவறு. நீண்ட நேரம் க்ரீன் டீ இலைகளை நீரில் ஊற வைத்து குடித்தால் அந்த டீயானது கசப்பு சுவையை கொண்டிருப்பதோடு நச்சு பொருளாக மாறிவிடும். எனவே இந்த செயலையும் தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக கிரீன் டீயை குடிப்பதாக இருந்தால் அவற்றை அவசர அவசரமாக குடிக்காமல் பொறுமையாக அமர்ந்து ரசித்து குடிக்க வேண்டும். அவசரமாக குடித்தால் அது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் செயல்முறையை திறம்பட செய்யாது. எனவே உடலின் மெட்டபாலிசமும் அதிகரித்து கொழுப்பை கரைக்கும் செயல்முறையும் சிறப்பாக செயல்பட வேண்டுமானால் கிரீன் டீயை பொறுமையாக ரசித்து குடியுங்கள். சிலர் மருந்து மாத்திரைகளை டீயுடன் எடுப்பார்கள். ஆனால் எப்போதுமே மருந்து மாத்திரைகளை கிரீன் டீயுடன் எடுக்கக்கூடாது. இல்லாவிட்டால் மாத்திரையில் உள்ள கெமிக்கல் கிரீன் டீயில் உள்ள கெமிக்கல்களுடன் சேர்ந்து நன்மை அளிப்பதற்கு பதிலாக உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே கிரீன் டீயை பயன்படுத்தி மருந்து மாத்திரைகளை எடுக்காதீர்கள். கிரீன் டீயை தயாரிக்கும் போது கேன் தண்ணீர் அல்லது மினரல் வாட்டர்களை பயன்படுத்தி தயாரிக்க வேண்டும். இது ஒரு பாதுகாப்பிற்குத்தான். ஏனெனில் சிலர் குழாய் நீரை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் குழாய் நீர் பாதுகாப்பானதா என்பதை நம்மில் உறுதியாக கூற முடியாது. எனவே நல்ல பாதுகாப்பான நீரால் கிரீன் டீயை தயாரித்து குடியுங்கள்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.